அனைவருக்கும் வணக்கம். sweetmaths channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். மூன்றாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு பாடத்தில் நான்காவது பாடம் அளவீடுகள். அளவீடுகள் பற்றி நம்ம இப்போது பார்க்கலாம். இப்போது பொருட்களின் நீளத்தை நாம் திட்டமில்லா அலகுகளை கொண்டு எப்படி அளக்கலான்னு பார்க்கலாம். இது விரல் கடை, அதாவது இது விரல் கடை. இப்போது இங்கே நமக்கு ஒரு சின்னதாக ஒரு கோடு இருக்குது பாருங்கள் நம்மளோட கையில். இந்த இடத்துல இதுக்கும் இதுக்கும் இருக்கிறது 1 சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருக்குமே இது நமக்கு 1 சென்டிமீட்டர் வரும்லாம் சொல்ல முடியாது. தோராயமாக 1 சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஆனால் இப்போ நம்மளோட சைஸ் நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இது இந்த இடம் ரொம்ப சின்னதாக இருக்கும், பெரியவங்களுக்கு பெருசாக இருக்கும். இப்போ ஒரு தோராயமாக இது 1 சென்டிமீட்டர்னு சொல்லலாம். அப்போ இது விரல் கடை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம இது நாம் ஒரு ஜான் சொல்லி சொல்கிறோம். இந்த ஜான் அப்படிங்கிறதும் கரெக்டாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு ஜான் அப்படி வரும்னுலாம் சொல்ல முடியாது. நம்ம கைகளுக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். இப்போ நம்ம நடக்கும்போது ஒரு ஸ்டெப்புக்கும் அடுத்த ஸ்டெப்புக்கும் இருக்கிற இதை வந்து ஒரு தப்படி இடைவெளி, நம்ம தப்படி இந்த ஸ்டெப்பு இந்த ஸ்டெப்பு 2 ஸ்டெப்பு வைக்கக்கூடிய இடைவெளியை நம்ம ஒரு தப்படின்னு சொல்கிறோம். இது ஜான், இது ஒரு தப்படி, இது ஒரு காலடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடைவெளியை ஒரு காலடின்னு சொல்கிறோம். அதே மாதிரி முழம், நம்ம இங்கிருந்து லாஸ்ட்லேருந்து இங்கே வரைக்கும் ஒரு முழம் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே தோராயமான ஒரு அளவு தான். இது சரியான அளவுன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கைகள் வந்து நம்ம சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறியதாக இருக்கும், பெரியவங்களுக்கு இது பெருசாக இருக்கும். அதனால் இது திட்டமில்லா அலகுகள், இது சரியான அளவுகள் கிடையாது, ஒரு தோராயமான அளவுகள்னு சொல்லி சொல்லலாம். இப்போது நீட்டல் அளவையில் தரப்படுத்தப்படாத அளவுகள் அளவீடுகள் வந்து நபர்களுக்கு நபர், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து அது மாறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் தரப்படுத்தப்பட்ட அலகுகள் அளவீடுகள் அலகுகள் என்றைக்குமே வந்து என்னது மாறவே மாறாது. அது ஒரு மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான். அதுக்கு மேலே எந்த ஒரே ஒரு இன்ச்சு கூட வந்து மாற்றங்கள் வராது. ஆனால் இதில் வந்து என்ன செய்யும், நபர்களுக்கு நபர் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்கள் வித்தியாசங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ தரப்படுத்தப்படாத அளவுகள் என்னன்னு சொல்கிறோம், என்னென்ன இருக்குது? விரல் கடை, இரண்டாவது ஜான், மூன்றாவது முழம், நான்காவது தப்படி, ஐந்தாவது காலடி. இது எல்லாமே தரப்படுத்தப்படாத அளவுகள். இப்போது தரப்படுத்தப்பட்ட அளவுகள் 1 மில்லிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 3 மீட்டர், 4 கிலோமீட்டர். இதில் வந்து ஒரே இன்ச்சு கூட வந்து என்னது சேஞ்சஸ் வராது, அது அவ்வளோதான் இருக்கும். சரியான அளவீடுகள் மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர். இப்போது தரப்படுத்தப்பட்ட அளவுகளில் மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர்னு கொடுத்துருக்கோம். அது வந்து நீளமாகவே அப்படியே எழுதணுங்கிறதெல்லாம் தேவையில்லை, சுருக்கமாக கூட எழுதலாம். மில்லி மீட்டரை மீ மீ மில்லி மீட்டர், இது சுருக்கமாக மீ மீ அப்படின்னு போட்டால் இது மில்லி மீட்டர்னு அர்த்தம். சென்டிமீட்டர்னா சே மீ, சே மீ அப்படின்னா சென்டிமீட்டர், சுருக்கமாக அப்படி எழுதலாம். மீட்டர் அப்படிக்கு மீன் போட்டாலே அது மீட்டர்னு அர்த்தம். கிலோமீட்டர் கி மீ அப்படின்னு போட்டால் நம்ம கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம இதை சுருக்கமாக இதை எழுதலாம். நாம் திட்ட அளவுகள்னு சொல்லும். திட்ட அளவுகளில் 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர், 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். அடுத்து 1000 மீட்டர் 1 கிலோமீட்டர், 1000 மீட்டர் 1 கிலோமீட்டர். இந்த திட்ட அளவுகளை எந்த மாற்றங்களும் வராது. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.